ஓம் சாய்ராம். நாம பாபாவின் பக்தர்கள் அனுபவங்கள் என்ற புத்தகம் பூஜ்யஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியால் எழுதப்பட்டது. அதுல இருந்து ஒவ்வொரு பக்தரோட அனுபவமா பார்த்துட்டு இருக்கோம். இப்ப அந்த வரிசையில சாந்தாராம் பல்வந்த் நாச்னேவோட அனுபவத்தை தொடர்ந்து பார்க்கலாம். இதுல வந்து நாச்னே அவர்கள் என்ன குறிப்பிடுறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவருக்கு வந்து தண்ணியில ஒரு பெரிய கண்டம் இருந்ததாகவும், அந்த கண்டம் வந்து ஸ்ரீ சாய்பாபாவின் அருளால அவர் உயிர் தப்பிக்க முடிஞ்சது அப்படிங்கிறத பத்தி இதுல விவரிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தஹானுல வந்து பிளேக் பரவி இருந்தது. இவர் வந்து ஒவ்வொரு நாளும் வீட்டுல இருந்து தன்னோட அலுவலகத்திற்கு போகும்போது ஒரு சிறிய ஓடையை கடந்துதான் போகணும். அந்த ஓடையில போயிட்டு தான் அவர் தன்னோட அலுவலகத்துக்கு போவாரு. ஒரு நாள் அலுவலகத்துல இருந்து திரும்பி வரும்பொழுது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ இரவு நேரம் ஆனதுனால எந்த படகுமே இவருக்கு கிடைக்கல. அங்க தோணி மட்டும்தான் இருந்தது. ஒரு சின்ன பையன்தான் அந்த தோணிக்கு வந்து துடுப்பெல்லாம் போட்டுட்டு இருந்தான். சரின்னு இவர் அந்த பையனோட தோணிலேயே ஏறிட்டு ஓடையை கடக்கிறதுக்காக வராரு. அப்போ ஓடையை கடந்துட்டு இருக்கும் போது நடு பகுதி, அந்த ஓடையோட நடு பகுதிக்கு வராங்க. அப்ப இவர் வந்து கொஞ்சம் தன்னோட பொசிஷனை அப்படி மாத்துறாரு. உடனே வந்து அந்த தோணி வந்து கவுந்து போயிடுது. அது கவிழ்ந்த உடனே இவர் வந்து ஸ்ரீ சாய்பாபாவை நினைச்சு தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த பையன் வந்து ரொம்ப சாமர்த்தியமான பையன். அவனுக்கு வந்து நல்லா நீச்சலும் தெரியும். அவன் என்ன சொல்றான், தண்ணியில வந்து ஒரு கயிறு இருக்கு பாருங்க, அந்த கயிறு கெட்டியா புடிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கயிறு வந்து கொஞ்சம் தூரத்துல இருக்க ஒரு மிதவைய வந்து அங்க இருக்க ஒரு கப்பல்ல வந்து இணைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டு இருக்கு, அதனால நீங்க இதை புடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றான். இவர் அந்த கயிறு பிடிச்சதுனால இவரோட தலை வந்து தண்ணிக்குள்ள முழுகாம அந்த தண்ணி லெவல்ல இருந்து தலைய மேல உயர்வா இவரால வைக்க முடியுது. அதுக்குள்ள இந்த பையன் வந்து விரைவா நீந்தி போயிட்டு அங்க இருக்க ஒரு கப்பல்ல உதவி கேட்கிறான். அந்த கப்பல்ல இருக்க ஊழியர்கள் வந்து ஒரு சின்ன படகை வந்து அனுப்புறாங்க. அந்த படகு மூலமா இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு வந்துடுறாங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவருக்கு முதல் மகன் பிறக்கிறான். அதாவது ஸ்ரீ சாய்பாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவரோட மனைவிக்கு ஆசிர்வாதம் பண்ணி அவங்களோட முந்தானியில ஒரு தேங்காவை வைக்கும் போது அவரோட கண் கலங்குச்சு. அவரோட உதடுகள் ஆசிர்வாதம் பண்ணுது, ஆனா கண்கள் கலங்குச்சு. அந்த ஆசிர்வாதத்திற்கு பிறகு பிறந்த முதல் மகன் தான் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோ பத்தொன்பதாம் ஆண்டு பிறக்கிறார். அந்த குழந்தைக்கு வந்து கலுராம்னு பெயர் வைக்கிறாங்க. இந்த குழந்தை வந்து மூல நட்சத்திரத்துல பிறக்குது.
இந்த மூல நட்சத்திரத்தோட பாதிப்புனாலோ என்னவோ அந்த குழந்தையோட தாய், அதாவது இவருடைய முதல் மனைவி வந்து இறந்து போயிடுறாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு மூணு வயதா இருக்கும் பொழுதே அந்த தாய் இறந்து போயிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தான் இந்த குழந்தையோட மூன்றாவது வயது. அப்ப இந்த குழந்தை பேச ஆரம்பிக்கும் பொழுது பேசும்போது இந்த குழந்தை வந்து எப்பவுமே ராம் ஹரி ராம் அப்படிங்கிறத மந்திரத்தையே தான் ஜெபிச்சிட்டு இருக்கு. அப்படி ஒரு தெய்வீகமான ஒரு அதிசயத்தக்க குழந்தையாதான் இந்த குழந்தை இருக்கு. பாக்குறவங்க எல்லாம் அவங்களால யூகிக்க முடியாத அளவுக்கு ஒரு அதிசய பிறவியா எல்லாருமே இந்த குழந்தைய பாக்குறாங்க. இவரோட வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல வந்து ஹெக்கடேன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ரொம்ப ஆன்மீக வியாத வாதி. அவருக்கு வந்து இறைவன் மேல அப்படி ஒரு தீராத நம்பிக்கை, பக்தி, எப்பவும் பூஜை புனஸ்காரம் அப்படி இருக்கக்கூடியவர். அவர் வந்து இந்த குழந்தைய வந்து நல்லா கவனிச்சு பார்த்து சொல்றாரு, இது சாதாரண குழந்தை இல்ல, இந்த குழந்தை வந்து ஒரு தெய்வ பிறவி. அதாவது கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த உலகத்துல பிறந்த பொழுது இந்த குழந்தை வந்து அவரோட இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கிருஷ்ணர் வந்து தயிர் பானைகள் எல்லாம் வந்து எடுக்கிறதுக்காக வீடு வீடா போவார் இல்லையா, திருடுறதுக்காக. அப்படி போகும் பொழுது ஒரு குழந்தையோட முதுகுக்கு மேல ஏறி உட்கார்ந்துதான் அந்த மேல இருக்க அந்த பானையெல்லாம் அவர் வந்து எடுப்பாரு. அந்த மாதிரி குனிஞ்சு இருக்க அந்த குழந்தை இருக்கு இல்லையா, தன்னோட முதுகுல வந்து அந்த கிருஷ்ண பரமாத்மாவை தாங்கி இருந்த குழந்தை தான் இந்த கலுராம்னு இப்ப பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அந்த கலுராம் வந்து ஹரி விஜயா அப்படிங்கிற வந்து ஒரு ஸ்கிரிப்சரை வந்து எப்பவுமே படிப்பாரு. அந்த புத்தகத்தை அவர் படிக்கும் பொழுது என்னைக்கு எந்த பகுதியை அவர் படிக்க போறாரு, அன்னைக்கு என்ன கதைகள் அந்த புத்தகத்துல இருக்கிறத இவர் படிக்க போறாருங்கிறத இந்த குழந்தை முன்கூட்டியே சொல்லுவானா. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தையும் சில நேரத்துல வந்து நான் வந்து கிருஷ்ணரோட இருந்திருக்கேன், கிருஷ்ணர் வந்து என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுவாரு, நான் வந்து அவரோட கால்களை இறுக பிடிச்சுக்கிட்டு சில நேரம் நான் கிள்ளி விட்டுருக்கேன், நான் மேல பாத்துக்கிட்டே இருப்பேன், அந்த ஹரி வந்து அந்த தயிர் பானையை சில நேரம் அப்படியே என் முகத்துல வந்து கொட்டிடுவாரு, அது மட்டும் இல்லாம நான் வந்து அவரையே பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கான். அவர் என்னோட முதுகு மேல உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறதையெல்லாம் அப்பப்ப அந்த குழந்தை வந்து சொல்லியிருக்காராம். இந்த கலூராம்ங்கிற குழந்தை வந்து அப்படி ஒரு தெய்வீக சக்தியோட அந்த குழந்தைக்கு வந்து என்ன நடக்க போகுதுங்கிறதெல்லாம் முன்னாடியே தெரியுமா. ஒரு தடவை என்ன ஆச்சும், இவர் வந்து வீட்டுல இருக்கும் பொழுது அந்த குழந்தை வந்து அவங்க வீட்டுல இருக்க ஒரு அறையில ஒரு மூலையில போய் உட்காந்துட்டு இருந்ததாம். ஒரு உடம்புல ஒரு அசைவும் இல்லாம அப்படியே வந்து அது வந்து தியானத்துல உட்காந்துட்டு இருந்ததாம் அந்த குழந்தை. அது குழந்தை மேல வேற தலையில ஒரு துணியை போட்டு அது மூடிட்டு இருந்ததாம். இவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, என்ன இது தலையில வந்து துணியை போட்டு மூடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு போய் அந்த துணியை எடுத்துட்டு ஏன் துணியை போட்டு மூடிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாராம். நான் எப்பவுமே இப்படிதானே மூடிட்டு இருப்பேன் அப்படின்னு அந்த குழந்தை சொன்னானா. ஆனா இவர் அந்த துணியை எடுக்கும் பொழுது இவர் அந்த குழந்தைய பாக்குறாரு. அப்ப அந்த குழந்தையோட விழிகள் எல்லாம் மேல் நோக்கி இருக்காம். அந்த தியானத்துல இருக்கிறது அந்த துணியில மூடி இருந்ததுனால இவருக்கு இவ்வளவு நேரம் தெரியாம இருந்திருக்கு. அப்ப இவர் கேக்குறாரு, நீ எதுக்கு இந்த மாதிரியான பயிற்சிகள் எல்லாம் செய்யற அப்படின்னு கேட்டதுக்கு அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே போயிடுச்சாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த குழந்தைய பத்தி நம்ம கிட்ட இவர் வந்து பகிர்ந்து கொள்றாரு. இந்த குழந்தைக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து முன்கூட்டியே தெரியும் அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லையா? அதுக்கு ஒரு உதாரணமா என்ன ஆச்சுன்னா, ஒரு மேகசின், அந்த மேகசின்ல ஒரு ஸ்பெஷல் இஷ்யூ வந்து பப்ளிஷ் பண்ணி இருந்திருக்காங்க. இந்த குழந்தை வந்து அந்த மேகசினோட பேரை சொல்லி எனக்கு அந்த புக்கை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. சரின்னு இவர் போயிட்டு அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்து பார்த்தா அதோட பேஜ் கவர் அந்த அட்டையில வந்து பார்த்தாக்கா ஓம் வடிவம் போட்டு அந்த வடிவத்துக்குள்ள கிருஷ்ணரோட முகம் வரைஞ்சிருக்கான். அதை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த குழந்தை வந்து கரெக்டா அந்த பிக்சரை வந்து அப்படியே கட் பண்ணி சுவத்துல வந்து ஒட்டி வச்சிருக்கான். அதுக்கப்புறம் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் என்னன்னா, எஜமானரின் குரல் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்புல ஒரு கிராமபோன் இருக்கு. அந்த கிராமபோனை பார்த்த மாதிரி ஒரு நாய் நின்னுட்டு இருக்க மாதிரி அந்த அட்வர்டைஸ்மெண்ட். அப்போ இந்த குழந்தை கலூராம் வந்து அவங்க அப்பா கிட்ட கேக்குறாரு, இது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் சொல்றாரு, இது வந்து ஒரு கிராமபோனோட அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த குழந்தை வந்து தன்னோட பாணியிலேயே இந்த விஷயத்தை எப்படி கையாள்றாருங்கிறத நம்ம கிட்ட இவர் சொல்றாரு. அந்த குழந்தை சொல்லுதான், இல்ல இதுல வந்து கிருஷ்ணரோட மெசேஜ் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்ணரோட மெசேஜ் இதுல என்ன இருக்கு அப்படின்னு அவர் கேக்குறாரு. அதுக்கு அந்த குழந்தை சொல்லுது, அந்த நாய் வந்து எதை கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இசைத்தட்டுல வந்து ஏதோ மியூசிக் வருது, அதை வந்து அந்த நாய் கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு இவர் சொல்றாரு. இல்ல இல்ல, அது தன்னோட எஜமானவரோட குரல் அதுல ஒலிக்குது, அந்த குரலை தான் வந்து இந்த நாய் கேட்டுட்டு இருக்கு. அந்த குரலை அது கேட்கும் பொழுது அது எப்படி நின்னுட்டு இருக்குன்னு பாரு, தலையில இருந்து வால் வரைக்கும் ஒரு அசைவும் இல்லாம எவ்வளவு வந்து அப்படியே திடமா ஸ்டடியா ஃபேர்மா அந்த நாய் வந்து எந்த ஒரு அசைவும் கொடுக்காம எவ்வளவு ஃபோக்கஸ்டா கான்சென்ட்ரேட்டடா அது வந்து அந்த குரலை கேட்டுட்டு இருக்குன்னு பாத்தியா.
அந்த மாதிரிதான் நாமளும் இருக்கணும். நான் எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு பாரு, நான் உட்கார மாதிரியே நீ உட்காரு, அந்த மாதிரி நீ உட்கார்ந்தேன்னா ஸ்ரீ சாய் பாபாவோட குரலை வந்து உன்னால கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லுது. அவருக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. சாய் பாபாவோட குரல் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அவர் கேக்குறாரு. எனக்கு தெரியும், ஆனா நான் உனக்கு சொல்ல மாட்டேன், நீயே அனுபவத்துல அதை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்லுது. எப்பவுமே வந்து ராம் ஹரி ராம்ங்கிற மந்திரத்தை மட்டும் ஜபிக்காத அந்த குழந்தை எப்பவுமே அந்த மந்திரத்தையே எழுதிக்கிட்டே இருக்குமா. சின்ன சின்ன துண்டு தாள்கள்ல எழுதிட்டே இருக்குமா. அந்த தாள்கள் கூட சிலது வந்து சிட்டுகள்லாம் கூட இவங்களோட வீட்டுல இன்னும் இருக்காம். உபாசனி மகாராஜ் அவர்கள் அந்தேரிக்கு வந்தபோது இந்த சின்ன துண்டு இருக்கு இல்லையா, இவர் மந்திரம் எழுதின துண்டுகள்லாம் அதை எல்லாத்தையும் வந்து ஒரு தடவை கேட்டு அனுப்பினாராம். இவரும் சிலதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தாராம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து காட்கே மகாராஜ் வந்து இந்த குழந்தைய பாக்குறதுக்காக இவங்க வீட்டுக்கே வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு புனித கார்த்திகை ஏகாதசி அன்னைக்கு, அதாவது பண்டரிபுரத்துல அவ்வளோ பிரசித்தியா கொண்டாடப்படுற ஒரு பண்டிகை, விஷ்ணு பக்தர்கள் எல்லாம் அவ்வளவு நல்லா கொண்டாடக்கூடிய அந்த ரொம்ப உன்னதமான நாள் அன்னைக்குதான் இந்த குழந்தை வந்து இந்த உலகத்தை விட்டு தன்னோட உயிரை வந்து நீக்கிறாரு. அந்த குழந்தை வந்து என்ன ஆகுதுன்னா உடம்பெல்லாம் ஒரு நீர் வீக்கம் மாதிரி ஏற்படுது, ஒரு மாதிரி காய்ச்சலும் ஏற்படுது. அந்த காய்ச்சலுக்காக அவங்க அப்பா வந்து ஸ்ரீ சாய்பாபாவோட உதிய கொடுத்திருக்காரு. ஆனாலும் அந்த வீக்கமும் அந்த காய்ச்சல் எதுவுமே குறையல. அப்படியே கொஞ்ச நாள் நீண்டது. அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தை மரண மரண படுக்கையில இருக்காரு. அப்போ மரண படுக்கையில படுத்துட்டு இருக்கும் பொழுது அவங்க அப்பா கிட்ட வந்து ஞானேஸ்வரி புத்தகத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அவர் வந்து ஞானேஸ்வரி புத்தகத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த குழந்தை வந்து அந்த புத்தகத்தை திருப்பி பதிமூணாவது அத்தியாயத்தை எடுத்து அவங்க அப்பா கிட்ட கொடுத்து இத படி அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவரால வந்து அதை படிக்க முடியல. ஏன்னா இப்படி ஒரு தெய்வீக குழந்தை வந்து மரண படுக்கையில இருக்கானே, அவன் நம்மளை விட்டு போப்பாரானே அப்படிங்கிற அந்த துக்கம் வந்து அவரை வந்து படிக்க விடல. அவர் சொல்றாரு அந்த குழந்தை, நான் இன்னைக்கு போக போறேன், அதனால நீ எனக்காக இத படி, அழாத நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை வந்து சமாதானப்படுத்தி எனக்காக இதை நீ இப்ப சத்தமா படி அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அவருக்கு அந்த துக்கம் தொண்டையை அடைக்குது, அவரால் படிக்கவே முடியல. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து அந்த புத்தகத்தை தன்னோட முன்னாடி வச்சுக்கிட்டு அந்த அத்தியாயத்தை பார்த்த மாதிரியே தன்னோட கடைசி மூச்சை வந்து விடுறாரு.
அப்பதான் வந்து இவருக்கு தெரியுது, ஸ்ரீ சாய்பாபா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்னாடி தன்னோட மனைவியோட முந்தானியில அந்த தேங்காவை வைக்கும் பொழுது அவரோட கண்கள் கலங்கின. ஏன்னா இப்படி ஒரு புனித ஆத்மா, இப்படி ஒரு ரீஇன்கர்னேஷன் இந்த பூமியில பிறக்க போகுது, அது வந்து இவங்க மனைவி மூலமா அந்த குழந்தை பிறக்க போகுது. ஆனா அந்த குழந்தைக்கு வந்து ஒரு எட்டு வயது வரைக்கும் தான் அந்த குழந்தையோட ஆயுள் இருக்க போகுது. இந்த புனித ஆத்மா அதுக்கப்புறம் இந்த பூமியை விட்டு போக போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவரோட மனம் எவ்வளவு இலகிய மனமா இருந்திருக்கும். அந்த இலகிய மனசுல இருந்து அவரை தாங்காமையே அவரோட கண்கள் வந்து கலங்கி, அதனாலதான் அந்த தேங்காவை வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்பொழுது அவரோட வாய் ஆசீர்வாதம் பண்ணுச்சே தவிர அவரோட கண் அவ்வளவு கலங்குது. ஏன்னா வந்திருக்கிறது வந்து கிருஷ்ணரோட விளையாடுன அந்த குழந்தை அப்படிங்கிறது அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சதுனாலதான் அப்படிங்கிறத இங்க பகிர்ந்துக்கிறாரு. இதோட தொடர்ச்சியை நாம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.